நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு ஸ்டாலின் காரணம்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியுமா? சரியா? இனி இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உணர்ச்சி வேகத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்படி அநியாயமாக நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. ஒரு ஏஐ வீடியோ மாரி ஒன்று வீட்டில் உட்காந்து வெளியிட்டு என்ன வெளியிட்றாப்புல, சாதாரணமாக பேசுகிறாப்புல, இது முதல்வரை உங்களுக்கு கோபம் இருந்துன்னா வன்மம் இருந்துன்னா என் மீது வழக்கு போடுங்க. அப்போது திமுக வந்து ஏதோ சதி செஞ்சு இந்த சம்பவத்தை அரங்கேற்றிய மாரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாப்புல. அவங்க எங்கே அந்த விசாரணை பண்ணி தேர்தலுக்கு முன்னாடி வெளியிட்டு போகிறாங்கன்றதுக்காகத்தான் விஜய் தரப்பில் வந்து அவசர அவசரமாக போய் சிபிஐ வேணும். ஏன்னா சிபிஐன்னா காலம் தாழ்த்தலாம், வேற ஒன்றும் இல்லை. சீமான் ஓட்டெல்லாம் ஒரு மண்ணா ஒரு எவனும் பிடுங்க முடியாது.
ஆ.
சீமானே பிடிக்காது, இருந்தாலும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு அரசியல் பண்ணுறாரு. சீமானுக்கு ஓட்டு போடுறான்னு போடுறவன் தான் நாம் தமிழர் கட்சி ஓட் ஓட் பேங்க். போனாட்டி பிக் பாஸில் ஓவியா வந்து ஒன்றரை கோடி ஓட்டு வாங்கிச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம். ம். ஆமா.
கேள்வி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம். பார்த்தோம். நாங்க அந்த சீசன் பார்த்துருக்கோம்.
அவ்வளோ ஓட்டு கூட விஜயால் வாங்க முடியாது, கம்முன்னு கிடங்க. அதனால் என்னை பொறுத்தவரையிலே வந்து எனக்கு திமுக பிடிக்காது, திமுக எதிர்த்து தான் பேசுவேன்.
பிடிக்காது.
ஆனால் இந்த விஷயத்தில் நாம் விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடாது. விஜய் வந்து தமிழகம் அரசியலுக்கு கிடைச்ச ஒரு சைனடு குப்பி தான்,
தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, கரூர்ல விஜய் பிரச்சாரத்தப்போ ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. சட்டசபையில பார்த்தீங்கன்னா, நம்ம சிஎம் என்ன சொல்றாருன்னா, இந்த தவறுக்கு முழு காரணமும் விஜய் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒரு விஷயம் அவரு பேசியிருக்காரு.
உண்மைதானே?
உண்மைதானா இது? இது எப்படி அவ அவர் வராரு?
ஏ இல்லை இல்லை, இந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு ஸ்டாலின் காரணம்னு சொன்னால் அது ஏற்றுக்க முடியுமா? சரியா?
இல்ல, நாங்க என்ன கேட்கறோம்னா, அவர் வராரு. இது இது தானா நடந்த சம்பவம் அப்படிதானே அதை பார்க்கணும். அவர் தான் காரணம்.
அப்போது அப்போ ஏன் விஜய் வந்து தானாக நடந்தது இல்லை? என்ன சொன்னோம்? நடக்கக்கூடாது, நடந்துச்சு.
சரி.
இது நமக்கு ஒரு பாடம். அந்த இறந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்தோடு நானும் ஒருத்தனாக இருக்கேன், என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். ஒரு ப ப்ரெஸ் மீட்டை சந்திச்சு இனி வந்து இளைஞர்கள் இனி இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உணர்ச்சி வேகத்தினுடைய வெளிப்பாடு தான் இப்படி அநியாயமாக நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. எப்படி உன்னுடைய உணர்ச்சி வேகம், அந்த வேகம் உன் கண்ணு முன்னாடி வயசானவங்க நிற்கிறாங்களே, பொம்பளைங்க நிற்கிறாங்க, இதெல்லாம் பார்க்காம நீங்கள் பண்ணிக்கிட்ட இது வந்து ஒழுக்கம் இல்லாததுனால தான் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. இனி இப்படி ஒரு பலிக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது, நீங்கள் இனி வந்து திருந்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு தன்னுடைய தொண்டர்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த சம்பவம் கிடைச்சது. ஆனால் அதுக்கு அவன் விஜய் என்ன பண்ணுறான்னா, ஒரு ஏஐ வீடியோ மாரி ஒன்று வீட்டில் உட்காந்து வெளியிட்டு என்ன வெளியிட்றாப்புல, சாதாரணமாக பேசுகிறாப்புல, இது முதல்வரை உங்களுக்கு கோபம் இருந்துன்னா வன்மம் இருந்துன்னா என் மீது வழக்கு போடுங்க. அப்போது திமுக வந்து ஏதோ சதி செஞ்சு இந்த சம்பவத்தை அரங்கேற்றிய மாரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாப்புல.
நானும் கேட்குறேன், சம்பவம் நடந்துச்சு, உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போகிறான், உயர் நீதிமன்றம் போகிறான், சிபிஐக்கு மாற்றணுன்றான். சிபிஐ வந்து என்னடா பண்ணுது?
அப்படி இல்லை, நீங்கள் நார்மலாக இப்போ பொதுவாக காவல்துறையை கண்டுபிடிக்க முடியாத நிறைய விஷயங்களை அவங்க கண்டுபிடிக்கிறாங்கல்ல.
ஒன்று ஒன்று காட்டுங்க. ராமஜெயம் வழக்கு அப்படி தான். ராமஜெயம் தெரியல, கே என் நேருடைய தம்பி ராமஜெயம் வழக்கு சிபிஐ தான் கண்டுபிடிச்சிட்டாங்களா? சங்கர் சுப்பு மகன் சதீஷ் வழக்கு குழு கண்டுபிடிச்சிட்டாங்களா? இதெல்லாம் சிபிஐ விசாரித்தாங்க, கண்டு இன்னொன்றையும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நான் சிபிஐக்கு விசாரணைக்கு ஆள்பட்டவன். நான் தொண்ணூற்றி மூணுலேயே சிபிஐ வழக்கில் தான் நான் முதல்ல கைது செஞ்சு சிறையில் இருக்கேன். அறுபது நாள் கஸ்டடியிலே இருந்திருக்கேன் சிபிஐ கஸ்டடியில். சிபிஐ விசாரித்து என்ன கிழிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க எல்லாம் நமக்கு தெரியும். என்னன்னா இப்போதைக்கு இந்த தமிழக அரசு அருணா ஜெகதீஷின் விசாரணை குழு இது வச்சாங்க இல்லையா, ஒரு நபர் நீதிபதி அவங்க எங்கே அந்த விசாரணை பண்ணி தேர்தலுக்கு முன்னாடி வெளியிட்டு போகிறாங்கன்றதுக்காகத்தான் விஜய் தரப்பில் வந்து அவசர அவசரமாக போய் சிபிஐ வேணும். ஏன்னா சிபிஐன்னா காலம் தாழ்த்தலாம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த எலெக்ஷன் வரலையும் அந்த ரிசல்ட் வராது, புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓ, இந்த விஷயத்தை காலம் தாழ்த்துறதுக்காக தான் சிபிஐ கிட்ட போனாங்கன்னே சொல்றீங்க.
இன்னும் வேற என்ன, ஒரு வகைக்கு சிபிஐ க இது கேட்கலாம், இதுக்கெல்லாம் சிபிஐ கேட்க மாட்டான் யாரும். இது உன்னுடைய தொண்டர்கள் நடந்துக்கிட்ட அநாகரிக அக்கிரமமான அந்த ஒரு செயல்களுக்காக நீ வந்து பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் விஜய் குரூப். அதை விட்டுட்டு நீ சிபிஐக்கு இன்னும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் பழியை யார் மீதையாவது போட்டுட்டு நம்ம இப்போது நீ இப்படி பண்ணுறேன்னா ஒரு கால் நீ ஆட்சிக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்து முதல்வர் ஆகிட்டேன்னா உன்னெல்லாம் பார்க்க முடியுமா? எப்படி இருப்ப நீ யோசனை பண்ணி பாருங்கள்.
இல்லையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வந்து என்ன சொல்றது, விஜய்க்கு சப் அந்த தேர்தலுடைய ரிசல்ட் வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் இருக்கும்னு தான் பயப்படுற மாதிரி தான் நான் இருக்கு அப்படின்றாங்களே.
அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி
சீமானுடைய ஓட்டு உடையும், டி டிஎம்கேவே விஜய் பார்த்து பயப்படுது.
சீமான் ஓட்டெல்லாம் ஒரு மண்ணா ஒரு எவனும் பிடுங்க முடியாது.
பிஜேபி வந்து
சீமானுக்கெல்லாம் வந்து போட்டவன் ஓட்டு போட்டவன்லாம் காசுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு கவர்ச்சிக்காகவோ போட்டவன் இல்லை, தமிழ் தேசிய உணர்வாளர்கள், புரியுதுங்களா? சீமானே பிடிக்காது, இருந்தாலும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு அரசியல் பண்ணுற சீமானுக்கு ஓட்டு போடுறான்னு போடுறவன் தான் நாம் தமிழர் கட்சி ஓட் ஓட் பேங்க்.
இல்லை, இப்போ விஜயுடைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரசிகர்கள் பேஸில் தான் அவருக்கு அதிகமே தொண்டர்கள். அப்போ அப்படி பார்த்தா சீமானுடைய கட்சியில் இருக்கிறவங்களும் விஜயுடைய தொண்டர்களா இது ரசிகர்களாக இருந்தால் இங்கே ஓட்டு விழ சான்ஸ் இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா. அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க, அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க.
நடக்காதுன்னு சொல்கிறீங்களா? பிஜேபியோடைய சப்போர்ட்டும் இருக்கு விஜய்க்கு, பின்புலமாக பிஜேபி இருக்குன்றாங்க.
அம்மா நீங்கள் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் சோசியல் மீடியாலே எடுத்தீங்க, விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் சண்டை போட்டுவானுங்க. விஜய் ரசிகர்களோடு அஜித் ரசிகர் ஏறி அடிப்பானுங்க உனங்களை, யாரோ விஜய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு நீ அந்த சோசியல் மீடியாலே உன்னால் ஜெயிக்க முடியாது. நான் நான் ஒன்று சொல்கிறேன், எழுதி வச்சிங்க.
இப்போ பிஜேபி சரி,
போனாட்டி பிக் பாஸில் ஓவியா வந்து ஒன்றரை கோடி ஓட்டு வாங்குச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம். ம். ஆமா.
கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். பார்த்தோம் நாங்க அந்த சீசன் பார்த்துருக்கோம்.
அவ்வளோ ஓட்டு கூட விஜயால் வாங்க முடியாது, கம்முன்னு கிடங்க.
இல்ல இப்போ ஒரு ஒரு மாநாடுனாலே இப்ப கரூருக்கு முன்னாடி அவரு மொத ஒரு ரெண்டு மாநாடு போட்டிருக்காங்க. அந்த அந்த கூட்டத்தை வச்சுதானே இவங்க யோசிக்கிறாங்களே.
நான் என்ன சொல்கிறேன், கூட்டம் வந்து எப்போவுமே ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டினாவே பெரிய மாப்பாக தெரியும். அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர்னா இன்னும் பெரிய மாப்பாக தெரியும். அது பார்த்தீங்கன்னா அளவுக்கு கடந்த கூட்டம் மாதிரியே தெரியாது. நீங்கள் சாதாரண பத்தாயிரன்றது சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. இப்போ பத்தாயிரம் பேர் நீங்கள் ஒரு இடத்துல கூட்டிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லலாம் ஒரு லட்சம் பேர் என் கூட்டத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லலாம். அது அது கண்ணு கொடுத்தா அப்படியே நின்றுனா கண்ணு கெட்டாத தூரம் இருக்கும். நீ சினிமா ரசிகர், அது திமுக காரனும் வந்து பார்ப்பான், விஜய் வரானா போய் பார்ப்போம். அண்ணா திமுக காரனும் வருவான், விஜய் வரான்னு பார்ப்போம். பாமக காரனும் வருவான், விசிகா காரனும் எல்லாமே வருவானுங்க. புரியுதுங்களா? நாற்பத்தேழு உயிர் போயிடுச்சு. இன்றைக்கி கூட எல்லா கட்சிகளும் என்ன பண்ணுறானுங்க, அரசியல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்ல அது அதுதான் நான் இப்போ ஒரு பொதுமக்கள்
ஏன் அதுக்கு காரணமான விஜயே இன்ன வரையும் அரசியல் தானே பேசிட்டு இருக்கானுங்க.
இல்ல இப்ப அவங்க அவங்க தொண்டர்கள்லாம் அவருக்கு ஒரு கடிதம் கடிதம் எழுதியிருக்காங்க. என்னன்னா நம்ம நம்ம கட்சியில இருக்க தலைவர்கள்லாம் நீங்க மாத்துங்க,
உலகத்திலேயே ஒரு பொதுச் செயலாளர் இருபது நாள் தலைமுறை வந்தது இந்த கட்சியில் மட்டும்தான். பொதுச் செயலாளர் ஒரு கொலை கேஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு குப்பை கேஸுக்கு போய் இருபது இருபத்தஞ்சி நாள் தலைமுறை ஆகிட்டு இருக்கானுங்களா.
அதுதான் எல்லாரையுமே மாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொண்டர்களே கேட்டிருக்காங்க.
இவெல்லாம் என்ன இவங்களை வச்சுக்கிட்டுச்சா? அவன் தலைவன் அப்படின்னா தொண்டனா அப்படின்னு.
இல்ல அவங்க இப்பதானே வந்திருக்காங்க, இனிமேல் தானே எல்லாமே தெரியும். அவங்களுக்கு இது ஒரு அனுபவமா இருக்கும் இல்லையா?
சரி, இப்போ தானே போகிறோம், இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்தோடனே எதுக்கு முதல்வருக்கு ஆசைப்படலாம்? நாங்கள் எலெக்ஷன் நிற்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து மக்களை பணியை செய்வோம், கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி இல்லையே, நான் எடுத்தோடனே முதல்வர் ஆயிடணுன்னு தானே வரீங்க. அதனால் என்னை பொறுத்தவரையிலே வந்து எனக்கு திமுக பிடிக்காது, திமுக எதிர்த்து தான் பேசுவேன்.
பிடிக்காது.
ஆனால் இந்த விஷயத்தில் நாம் விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடாது. விஜய் வந்து தமிழகம் அரசியலுக்கு கிடைச்ச ஒரு சைனடு குப்பி தான்.
ஐயோ என்ன இப்படி இவ்வளோ பெரிய வேர்டிங் சொல்லிட்டீங்களே.
ஆமாம், சைனடு குப்பி. அவன் அவன் வந்து எப்படின்னா ஒரு கார்ப்பரேட் அரசியல். நாளைக்கு அவன் அதிகாரத்துக்கு வந்தாலும் சரி, ஒரு ஒரு மக்களுக்கு விரோதமான ஒரு சட்டத்தை ஏற்றிட்டு யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இப்போவும் ப்ரெஸ் கிரஸ் அவன் சந்திக்கிறது இல்லை, புரியுதுங்களா? பார்த்தீங்களா?
ஆமா,
அப்போது நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா யாருன்னா அவனை அணுக முடியுமா? யாருன்னா கேள்வி எழுப்ப முடியுமா?
அதுக்கு நீங்க சொல்ற அதுக்கு
அப்போ இது போன்ற இப்போது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நம்ம ஆயிரம் விமர்சனங்களை வைப்போம், போராட்டங்கள் அது இது செஞ்சு அந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை, அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு நாம் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அந்த மக்கள் சக்தியை திரட்டி நாம் வந்து ஒரு சில விஷயங்களை நிறைவேற்றி இருக்கோம் பல விஷயங்களுக்கு. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், இருக்கா இல்லைங்களா? ஆனால் விஜய் போன்ற இந்த இந்த கார்ப்பரேட் உருவாக்குதல் வந்தான்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் அதான் காலைலான ஒரு சட்டம் போட்டு போயிட்டே இருப்பான், அதோட முடிஞ்சுது. அது யாரும் ஒன்றும் பேச முடியாது. டிவியில் பேசிக்கோ, எதோனா பண்ணிக்க, பேச மாட்டான்.
இல்ல நீங்க சொல்ற அந்த வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை இல்ல, சைனட் குப்பின்னு சொல்றது.
ஓ, உண்மையை சொல்கிறேன் நான். இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் சிரிப்பாக இருக்குது. நாளைக்கு வரட்டும், வந்த பிறகு தமிழக மக்கள் அனுபவிப்பாங்க, அப்போ தெரியும்.
இல்ல வந்தா தானே, அப்படியும் ஒண்ணு இருக்குல்ல, வந்தா.
இல்லை இல்லை, ஏன்னா உங்களை மாதிரி எல்லாருமே வந்து என்ன பண்ண வரட்டுமே வரட்டுமே அப்படின்றீங்களா, வந்தான்னா என்ன நடக்குன்றது சொல்கிறேன், வேறு எதுவும் சொல்கிறேன்
இப்போ விஜய்க்கு பின்புலமா வந்து பிஜேபி இருக்கு, விஜய்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது பிஜேபி அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது.
இல்லை. இந்த விஷயத்தில் பிஜேபி அரசியல் பண்ணுது, அது விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வந்து பாஜக அதிமுக என்டிஏ கூட்டணியில் போவாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க, அது போக மாட்டாங்க.
சரி,
அவன் முதல்வர் ரேஞ்சுக்கு அலையிறான், யாரும் ஆசை கிளப்பி விட்டாங்க அவனை. இங்கே என்ன நீ போய் நடித்து
இல்ல அவர் என்னதான் முதல்வர் ஆனாலும் மத்திய அரசுனுடைய சப்போர்ட் கிடைக்குதுன்னும் போது அதை மிஸ் பண்ண முடியாதுல்ல.
இல்லை இல்லை மத்திய அரசு சப்போர்ட்டுன்னு சொன்னால் அப்போ பிஜேபி டிவிகே டிவிகே தலைமையில் இங்கே வந்து அப்போ அதிமுக அது அந்த கூட்டணியில் இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா அதிமுகன்றது ஒரு பவர்ஃபுல்.
இல்ல இல்ல பவர்ஃபுல்ன்றதெல்லாம் போயிடுச்சுல்ல, அது ஆஹ் அவங்க மறைஞ்ச முதல்வரோட முடிஞ்சிருச்சுல்ல. இன்னைக்கு பவர்ஃபுல் நீங்க யார சொல்லுவீங்க அதுல?
சரிங்களா? சரி, நான் கேட்குறேன், கடந்த சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல்லையே ஒன்று ஒன்னே கால் ஓ கோடி ஓட்டு வாங்கியிருக்காங்களா அவங்க?
சரி, இல்ல இப்போ இருவ
இப்போ அந்த மாதிரி விஜய் எதுனா வாங்கியிருக்காப்ப இல்லையா?
இன்னும் அவர் தேர்தலே சந்திக்கல இல்லையா?
ஆ, அப்போ அதுக்கு முன்னாடி ஏன் வீடு வாங்க பார்க்குறீங்க? பிஜேபி கூட்டணியாக இருக்கும்போது இப்போ பாமக கூட்டணி, தேமுதிக கூட்டணி, தேமுதிக இன்னும் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து அதிமுக கூட்டணியில் வந்துட்டாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த முறை டஃப்பாக இருக்கும். அதிமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு தான் போட்டியே இருக்கும். இதில் வந்து அணில் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் குதிச்சு குதிச்சு விளையாட்டி இருக்கும், அவ்வளோதான். அரசியல்ன்றது எப்படி தெரியுமா? குப்பை மேட்டில் இருக்கணும்னு கூட தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சாப்பிட்டாடா கண்ணா, புரியுதுங்களா? அதுதான் அரசியல். இவனால் அந்த அந்த ரேஞ்சுக்கு போகல இவன் இன்னும் அந்த டிஸ்டன்ஸு, அதாவது அவன் கட்சியிலேயும் இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புஸ்ஸி ஆனந்தா அவன் மட்டும்தான் கொஞ்சம் பேசியிருக்கானா இவங்ககிட்ட. இவங்க டைரெக்டாக அந்தளவுக்கு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாவட்ட செயலரும் ஃபிங்கர் பிரிண்ட்டில் வச்சுக்கணும். மாவட்ட தலைவர், மாவட்ட செயலர், மாவட்ட நிர்வாகிகள் யார், என்ன, எந்த மாவட்டத்தில் யார் பேசுகிறான், என்ன பேசுகிறான், எப்படி பண்ணுறான். ஒரு பேச்சாளர் தவறு பண்ணணும்னு அவன் அந்த அவன் அவன் அவனை கட்சி விட்டு நீக்கிங்க, அவன் தேவையில்லாத பேசுகிறான் ஓவராக, இதெல்லாம் ஒரு கண்டென்ட். எதுவுமே இல்லாமல்
ஆனா அவருக்கு அனுபவம் இல்லைல்ல, இப்பதான் வந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் தான் அனுபவம் கிடைக்கணும்.
அனுபவம் இல்லை, ஏன் முதல்வருக்கு ஆசைப்படுறேன்னு தான் நான் கேட்குறேன். உனக்கு அனுபவம் இல்லை, கரெக்டு தான். ஏன் எடுத்தோன்னு முதல்வருக்கு ஆசைப்படுறேன்?
சுத்தி இருக்கிறவங்க பூஸ்டப் பண்றதுனாலயா இருக்கலாம்.
எதுனா ஒரு கட்சியில் சேரு. நான் என்ன சொல்கிறேன், ஏன் உனக்கு அனுபவம் இல்லை எடுத்தோன்னே முதல்வருக்கு எதனா ஒரு கட்சியில் சேரு. எம்ஜிஆர் சேர்ந்தார் இல்லை திமுகவில், அதேமாதிரி நீ எதனா ஒரு
இப்ப போய் அவரை நீங்க எந்த கட்சியில சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன் நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்துக்கோ.
கொஞ்ச நாள் அரசியல் பழகு, சீமான் கூட இருந்து பழகு. இன்னும் பழக்க வழக்கங்களே இல்லையே அவங்ககிட்ட.
அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலா?
அது ஏதோ பேக் ஒன்று வச்சுக்கிறான், ரோபோ மாரி போகிறான், அதுவும் தனி விமானம் ஏறுறான், போய் இறங்குறான், அங்கேருந்து தனியாக எப்படி போகிறான். என்ன இது? உண்மையாக சொல்கிறேன், ஒரு புதுவிதமான அரசியலை நம்ம பார்க்குறோம். இது ஒரு கார்ப்பரேட் அரசியல். இது இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான அரசியல்.